இங்க வா அப்படின்னா என்னக்கா சொல்லணும்? ஹிந்தியில இதர் ஆவோ, அஹ், தெலுங்குல இக்கடரா. இந்த குதிரை முடிக்கு இவ்வளவு திறமையா? ஆமா, ஏன் கேக்குற? அக்கா, என் பையனுக்கு ஸ்கூல்ல தமிழோட கலந்த மாதிரி வேற லாங்குவேஜ்ல டான்ஸ் ஆடணுமா, அதாங்க கேட்டேன். ஃபாலோ மீ, ஜாயின் அஸ் chinnaponnu.
வா நு காவாலயா நு காவாலி ரா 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 ரா.
அது சரி குதிரைமுடி, இக்கடரா அப்படின்னா இங்க வான்னு அர்த்தம். அங்க போ அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நம்மளே தெலுங்கு தெரியும்னு பந்தா தான் பண்றோம். அதான் இந்த சின்ன பொண்ணு கெடுக்கிறதுக்குனே வந்துருவாளே.
என்ன குதிரைமுடி, ஒரே யோசனையா இருக்கு?
ஒன்னும் இல்ல சின்ன பொண்ணு, அதை உனக்கு சொன்னா நீ எப்படி புரிஞ்சுக்குவேன்னு யோசிச்சேன். ஏன்னா தெலுங்கு பத்தியா ரொம்ப கஷ்டம்.
பரவாயில்ல சொல்லுங்க, புரிஞ்சுக்கிறேன்.
விட மாட்டா போலயே. சீக்கிரம் சொல்லுங்கக்கா. இங்க வா அப்படின்னா இக்கடரா அப்படின்னு அர்த்தம்.
அதுதான் தெரியுமே, மேல சொல்லுங்க.
இதுவே தான் அங்கே போ அப்படின்னா இங்க வந்து நின்னுக்கிட்டு இக்கடரா அப்படின்னு சொல்லணும்.
ஏ குதிரைமுடி, அப்ப அந்த நடுவால போய் நில்லுங்க அப்படின்னா?
அது ரொம்ப சிம்பிள். நடுவால போய் நில்லுங்கன்னா இப்படி நடுப்பக்கமா வந்து நின்னு இக்கடரா அப்படின்னு சொன்னா வந்துருவாங்க.
ஏ உஷா, நல்லா போடுடி இந்த குதிரைமுடிய.
ஏமாத்துக்காரி.